ஓரிஸ்ஸாவின் புண்ணிய பூமியில் ஒரு சாதாரண கத்தரிக்காய் விற்கும் ஏழை மனிதர் இருந்தார். அவருக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகவும் அப்பாவியானவள். அவளுடைய இதயம் முழுவதும் பக்தி நிரம்பியிருந்தது. சமூகத்தின் பார்வையில் அவள் ஒரு ஏழை காய்கறி வியாபாரி மட்டுமே. ஆனால் அவளுக்கு ஜெயதேவ கோஸ்வாமியின் கீத கோவிந்தம் பாடல்கள் மிகவும் பிடித்திருந்தன. அவள் இரவு பகலாக அவற்றை பாடிக்கொண்டே இருப்பாள். அவள் குரலில் இசை நுணுக்கம் இல்லாவிட்டாலும் அதில் இருந்த பக்தியின் இனிமை நேரடியாக ஜெகந்நாதர் கடவுளின் இதயத்தை அடைந்தது. அவள் பெற்றோர்களுக்குச் சேவை செய்து வீட்டுக் காரியங்களை முடித்துவிட்டு எப்போதும் ஜெயதேவ் ஜெயதேவ் என்று பாடிக்கொண்டே இருப்பாள். பௌர்ணமி இரவில் அவளுடைய தந்தை அவளை அழைத்து, மகளே, நிலவு பிரகாசமாக இருக்கிறது, போய் கத்தரிக்காய்களை பறித்து வா, காலையில் சந்தைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றார். தூக்கக் கலக்கத்தில் எழுந்த போதும் அவள் முகத்தில் அதே பக்தி பாடல் இருந்தது. அவள் தோட்டத்துக்குச் சென்று பாடிக்கொண்டே கத்தரிக்காய்களை பறிக்கத் தொடங்கினாள். அவளுடைய பாட்டில் இருந்த அந்த பக்தி மூலமாக ஜெகநாதர் தோட்டத்திற்கு கவர்ந்திழுத்தது. ஜெகந்நாதர் தனது திவ்ய ரூபத்தில் ஒரு பக்தி மயக்கத்திலுள்ள குழந்தையைப் போல அந்தச் சிறுமிக்கு மாடியவாறு தோட்டத்திற்குள் சென்றார். அவர் அணிந்திருந்த பீதாம்பரத்தின் மஞ்சள் ஆடை இழைகள் கத்தரிக்காய்ச் செடிகளின் முட்களில் சிக்கி கிழிந்தன. ஆனால் பக்தி மயக்கத்தில் இருந்த அவருக்கு அது தெரியவில்லை. பக்தனும் பகவானும் ஒருவருக்கொருவர் நபக்தியில் மூழ்கி போயிருந்தனர். மறுநாள் காலையில் ஜெகந்நாதர் கோவில் கதவுகள் திறக்கப்பட்ட போது கடவுளின் புதிய பீதாம்பரம் கிழிந்து இருப்பதை அரசன் கண்டான். பூசாரி ஏதோ தவறு செய்துவிட்டார் என்று நினைத்து கோபமடைந்த அரசன் அவரை கைது செய்து சிறையில் அடைக்க ஆணையிட்டார். இரவில் அரசனின் கனவில் ஜெகந்நாதர் தோன்றி, அரசனே, பூசாரி குற்றமற்றவர். நான் என் பக்தையின் பாடல் கேட்கச் சென்றபோது என் பீதாம்பரம் செடிமுட்களில் சிக்கி கிழிந்துவிட்டது. அந்தச் சிறுமியின் பாடும் பக்தி என்னை இழுத்துக் கொண்டது என்று கூறினார். அடுத்த நாள் காலை அரசன் நேராக அந்த கத்தரிக்காய் தோட்டத்திற்குச் சென்றான். அங்கே உண்மையிலேயே கிழிந்த பீதாம்பரத்தின் தங்க இழைகள் முட்களில் சிக்கியிருப்பதைக் கண்டான். அரசன் பூசாரியை விடுவித்தான். அன்று முதல் கீத கோவிந்தம் பாடல்கள் தினமும் ஜெகந்நாதர் முன் பாடப்பட வேண்டும் என்று ஆணையிட்டான். அந்த பாசமிகு சிறுமியின் பக்தியின் நினைவாக அன்றிலிருந்து ஜெகந்நாதர் கோவிலின் ஆரத்தியில் ஜெயதேவரின் பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. பூரி ஜெகநாதர் கோவில் பற்றிய ரகசியம் தெரியணுமா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணி பாருங்க. ஜெகநாதர் உங்கள் வாழ்வை சிறப்பாக்க வேண்டுகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வம் யார்?